அண்ணா எனக்கு இன்னொரு டேக் எடுக்கணுன்ற, நோ நோ நோன்ட்டாங்க. இருப்பதோ ஒரு நாடக மேடை, இரவு நேரத்து மல்லிகை வாடை,
காதோடுதான் தாரா.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன்.
சில பாடல்கள் நீங்கள் பாடும்பொழுது அப்படி விஷுவல் கண்ணுக்குள்ள தெரியும். அந்த மாதிரி சாங்ஸ் எத்தனை சாங்ஸு. உதாரணத்துக்கு பளிங்கு நாள் ஒரு மாளிகை.
அது மாடர்ன் தியேட்டர்ஸ் படம், வேதா சார் மியூசிக்கு.
சரிங்கக்கா. சரி.
இந்த பாட்டு கொடுத்தாங்க.
ம்
இதுவும் ரெக்கார்ட் பிரேக். எப்படின்னா ஒரே டேக்,
ம் ஒரு 2-3 மானிட்டர்
2-3 மானிட்டரு, டேக்குன்னு வரும்போது ஒரே டேக்.
ஃபினிஷ்.
அண்ணா எனக்கு இன்னொரு டேக் எடுக்கணுன்ற, நோ நோ நோன்ட்டாங்க.
அவங்களுக்கு என்ன வேணும் வந்துச்சு அதில்.
எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லையே.
அதுதான்
அப்போ நான் எனக்கு வந்து ஒரு தரம் கேட்டுட்டேன்னு இன்னும் கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆவேன், இன்வால்மெண்ட் இருக்கும்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
இப்போ முதல்ல பாடும்போது இன்வால்மெண்ட்டோடு தான் பாடுவேன்.
ஆமாம்மா,
பட் அது இன்னும் கொஞ்சம் வரும் அப்படின்ற ஒரு இதுதான் அந்த பாட்டு.
பெட்டர்மெண்ட் பெட்டர்மெண்ட். ஆமாம், ஒரு ஆசை தானே அது.
பளிங்கு நாள் ஒரு மாளிகை, பருவத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைக்குது வா. பளிங்கு நாள் ஒரு மாளிகை, பருவத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைக்குது வா.
மாளிகை
இருப்பதோ ஒரு நாடக மேடை, இரவு நேரத்து மல்லிகை வாடை. இருப்பதோ ஒரு நாடக மேடை, இரவு நேரத்து மல்லிகை வாடை. திறப்பதோ ஒரு சிந்தனை கதவு, தேடி எடுத்தால் ஆனந்த உறவு. உறவு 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 உறவு. பளிங்கு நாள்.
அதே போல் லோ பிச்சில் நீங்கள் பாடின சாங்ஸு சூப்பர் ஹிட்ஸ் இருக்குது.
சொல்லுங்க.
லோ பிச்சில், அதாவது எவ்வளவு ஹை பிச் பாட முடியுமோ அவ்வளோ ஹை பிச்சில் எக்ஸ்பிரஷன்ஸ் பாடிருக்கீங்க. லோ பிச்சில் பாடி அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அந்த சாங்கு. காதோடுதான் அது எப்படி அந்த சுச்சுவேஷன், எப்படி அந்த சாங்கு அந்த பிச்சில் பாட வேண்டிய அவசியம் என்ன?
கரெக்ட்.
அது எதனால் அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த ஃபீலுக்காகவா?
அது கருப்பு பணம் வந்துச்சுல்ல, அந்த கருப்பு பணத்தில் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு.
சரிங்கக்கா. சரி.
அம்மம்மா கேளடி தோழி சொன்னானே ஆயிரம் செய்தி, கண்ணாலே தந்தது பாதி சொல்லாமல் வந்தது மீதி. இந்த பாட்டை கேட்டிருக்கார் பாலச்சந்தர்.
ஆ
அப்போ இந்த வெள்ளி விழான்ற படத்தில் ஒரு இந்த இன்னசென்ட் கேரக்டர், அந்த இன்னசென்ட் கேரக்டரு ஈஸ்வரி தான் பாடணும்.
ம் ஓ,
குமார் சார் மியூசிக்.
எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டு பவர்ஃபுல்லான வாய்ஸ் அந்த சுச்சுவேஷனுக்கு.
ஆமாம், இப்படி பாடணும்.
சரி.
எனக்கு உட்கார்ந்து வச்சு அந்த கதையே சொல்ல ஆரம்பிச்சிட்டார்.
ம் சரிங்க.
அந்த கதையை கேட்டு நீ கல்யாணம் பண்ணி உன் வீட்டுக்கார் கேட்குறார், அதை நினச்சி நீ பாடணும் அப்படின்னு சொன்னார்.
ம் அப்படின்னும்பொழுது
சரிங்கண்ணா சரிங்க.
ம் இருங்கக்கா. எப்படி ஒரு அழகான சுச்சுவேஷன்களை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அக்கா மனசில் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா அவங்க எங்கேயுமே சொல்லாத சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் தான் இந்த அற்புதமான பாட்டு இப்போ நம்ம கேட்க போகிறோம். அக்கா, காதோடுதான் தாரா, அந்த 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 பிச்சில் அந்த பேஸில் அந்த எக்ஸ்பிரஷன் கொண்டு வந்தது தான் கிரேட் அந்த சாங்க்கு.
அதுக்கு காரணம் வந்து திரு கே பாலச்சந்தர் அவர்கள் தான்.
ஆ
அவருக்கு இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி மறைந்த மாபெரும் இசையமைப்பாளர் வி குமார் அவர்களுக்கும் இந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ம் கிரேட்,
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன்.
extraordinary extraordinary.
சில பாடகர்கள் இந்த மாதிரி பிரீத், அதாவது நம்ம எக்ஸ்பிரஷன் கொடுக்கும்பொழுது we are losing breathing.
ஆமாம்,
லா லா லே லா, ஸ்ருதி நிற்காது, ஸ்ருதியே நிற்காது.
அங்கே அடி வயிற்றுலேருந்து வரணும் அது. ஆமாம்,
நீங்கள் பட்ட கஷ்டம் அந்த டைமில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். காரணம் என்னென்னா, உங்கள் பக்கத்தில் உட்காந்து உங்கள் வழியில் நாங்கள் எவ்வளவோ பார்த்துருக்கோம், எவ்வளவோ வெற்றிகள் நீங்கள் சாதிச்சதெல்லாம் பார்த்து தான் அது நீங்கள் பாடும்போது நான் ஃபீல் பண்ணுறேன்.
நான் என்ன சாதிச்சேன்னு எனக்கு தெரியல தம்பி.
அது சும்மா நம்ம பாட்டு கேட்டு சந்தோஷப்படுறது மட்டும் இல்லை, அந்த வழியில் வந்தவங்கிறதுனால அந்த பெயின், அந்த சாங் பாடும்போது அந்த சுதி நிற்கணும். லா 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 லா, அந்த நோட்ஸ் எல்லாம் பாடணும்.
அந்த இது
லா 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 லா, இந்த நோட்ஸ் கிளியராக பாடிக்கிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்கறது மறக்கவே முடியாது அக்கா. Such a great song. அந்த கம்போசிஷன் அப்படி தான். நீங்கள் அந்த பாட்டு உயிர்.
நான் வந்த பள்ளிக்கூடம் அப்படிப்பா.
நீங்கள் சொல்லும்பொழுது தான் சில மேட்டர்ஸ் எல்லாம் ரசிகர்கள், இசை ரசிகர்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா,
மனம் திறந்து நீங்கள் பேசும்பொழுது தான் சில பெயின்கள், அந்த வேதனைகள், வெற்றிகள், ஆச்சரியமான சங்கடம் எல்லாமே இருக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே போல் டிஎம்எஸ் அவர்கள் கூட நீங்கள் எத்தனையோ ஹிட்ஸ் நூறு கணக்கில் இருக்குது. அதில் இன்றைக்கும் மேடையில் அந்த பாட்டு பாடாமல் விட மாட்டாங்க. துள்ளுவதும் அது ஒரு பல்லவி நீங்கள் பாடினீங்கன்னா
பட்டு முகத்து சுட்டி பெண்ணை கட்டி அணைக்கும் இன்பக் கைகள், கட்டணைக்கும் தன்ன கண்கள், திட்டமனைத்தும் இந்த கதைகள் தான். துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, துள்ளுவதோ இளமை,
ஆஹா
தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
சூப்பர்.
நோகாமல் ஆடவா, நோகாமல் ஆடவா, துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை புதுமை புதுமை.
வா வா வா.
உங்கள் பாடல்கள்லேயே தொட முடியாத ஒரு செக்ஷனே இருக்குது. ஆரம்பத்திலிருந்து பக்தி பாடல். ஆரம்பத்தில் தான் உங்களை பற்றி எல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி நோட் பண்ணதெல்லாம் ஜனங்களுக்கு தெரிஞ்சது தான் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் பாடாத, நீங்கள் உங்கள் வாய்ஸ் கேட்காத திருவிழாவும் கிடையாது, கல்யாணம் வீடும் கிடையாது. அதுபோல் எத்தனை பாடல்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அக்கா வாய்ஸ் கேட்கும்பொழுது ஒரு பெருமை எங்களுக்கு. அது எத்தனை சிங்கர்ஸ் ட்ரை பண்ணாங்க, அந்த செக்மெண்ட்டில் யாருமே உங்களுக்கு ஈக்குவலாக வரவே முடியல. அந்த செக்மெண்ட் இன்னும் மெயின்டைன் பண்ணுறீங்க, அதுக்கு எப்படி?
மார்கழி மாதத்தில் அங்கே கோயிலில் வந்து பாட்டு போடுவாங்க.
ம் ம்
எம்எல் வசந்தகுமாரி அம்மா பாட்டுங்க காலையில் போடுவாங்க.
சரி. ஆ
அந்த பாட்டை கேட்க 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 இந்த மாதிரி நம்மளால் பாட முடியுமா, நம்ம பாட்டெல்லாம் இப்படி வைப்பாங்களா, நம்ம பாட்டு வைப்பாங்களா வைப்பாங்களா நான் மனசில் கேட்டுக்கிட்டு இருக்கேன் சுவாமிகிட்ட.
சரிங்க.
ஆக அந்த அம்மாவை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது, மாரியம்மானை பற்றியும் தெரியாது, மேரி அம்மாவை பற்றி தெரியும்.
ஓ
ஏன்னா நான் ரோமன் கேத்தலிக், அதனால இவங்க இப்படி பாடணும் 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 பாடணும்னு சொல்லிட்டு இருந்தா எங்கே பாடணும்னு சும்மா எனக்குள்ளேயே தான் நான் ஆசையை வளர்த்துக்கிட்டேன்.
சரிங்க அக்கா.
அந்த வளர்த்துக்கிட்ட ஆசை வரும்போது தான் சரஸ்வதி ஸ்டுடியோ, சரஸ்வதி ஸ்டோர்ஸ் அப்படின்னு மவுண்ட் ரோட்டில் அவங்க அக்ரிமெண்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு 2 சாங் கொடுத்தாங்க.
ம் ஆ சரசா ஸ்டோர்ஸ். ஆமாம்.
அதுதான் என்னென்னா, வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா.
கருமாரி அம்மா.
இந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க.
என் சரிங்க அக்கா.
இந்த பாட்டை கொடுத்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து தாயே கருமாரின்னு ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அதுக்கப்புறம் அம்பிகையை கொண்டாடும், இந்த 4 பாட்டு வந்துச்சு.
ஆஹா. ஆமாம். சரிங்க அக்கா.
திடீர்னு ஒரு பார்க்குறேன், எங்கே பார்த்தாலும் வரமளித்து உலகமெல்லாம் கத்தின்னு இருக்கு பாட்டு.
எல்லாம்
எனக்கு ஆஹா, எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, என்ன பண்ணுதுன்னே சொல்ல தெரியல, பசி எடுக்கல, ஒன்றுமே பண்ணல, எல்லா கோயிலையும் போடுறாங்க, இப்படிலாம் இருக்குது, ஐயோ பரவாயில்ல நம்ம வந்திருக்கோம்.
ஆ
ஆனால் அப்போது இன்னும் கொஞ்சம் அந்த அம்மா மேலே ஒரு ஆசை வந்துடுச்சு, அம்மன் மேலே ஒரு ஆசை வந்துடுது.
வெரி குட்.
ஒரு நாள் நான் கேலிக்கேட்லேருந்து வந்துட்டுருக்கேன்.
சரிங்க.
கேலிக்கேட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது ஹெச்எம்ஐயில் கூப்பிட்றாங்க, உடனே போகணும்.
ம் சரிங்க அக்கா.
போனாக்கா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரை நாடி நில்லாத்தா.
சரிங்க.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா அவனை காணாட்டா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரை நாடி நில்லாத்தா.
ஃபோக் நம்பர்ஸ், அதாவது இன்னைக்கு வரைக்கும் எப்படி பக்தி பாடல்கள் இருந்ததோ அதே போல் ஃபோக் நம்பர்ஸில் உங்களை தொட முடியாத ஒரு செக்மெண்ட் அது. அதில் நம்பர் 1 சாங்கு இழந்த பழம்.
அந்த பட்டத்திராணி பாடின பார்த்தீங்களா, அதே நேரம் இன்னைக்கு பட்டத்திராணி, நாளைக்கு இழந்த பழம்.
ஆமாம், ஆடேடா, கேவிஎம்.
ரெக்கார்டிங் ஆச்சு கேவிஎம்.
சரி,
பாட்டை பாடும்போதே தெரிஞ்சு போச்சு இது எக்ஸ்ட்ராடினரி, கண்டிப்பாக தெரியும்.
ஹிட் ஆக போகுதுன்னு. சரி,
அப்படி நடந்து போச்சு.
ம், சரிங்க.
என் மனசுலேயே தெரிஞ்சிடுச்சு இது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாட்டு. கஷ்டப்பட்டு பாடினது பட்டத்திராணி, பட்டு காலத்தால் அழிக்க முடியாத பாடல் இழந்த பழம்.
இழந்த பழம், அந்த வைப்ரேஷன் எல்லாம் இருக்கும் லாஸ்ட்டில்.
அது வந்து சாதாரணமாக தான் அண்ணன் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ, சரி,
அப்போது எங்கள் வீட்டு பக்கம் அந்த காயெல்லாம் வச்சுட்டு விற்றுட்டு போவாங்க.
நாம் விற்கிறவங்க எல்லாம் வருவாங்க இல்லையா?
அவங்க இதெல்லாம் நான் கொஞ்சம் கேதர் பண்ணுவேன்.
சரிங்க அக்கா.
பயம் கையான்னு பேசுறது கீசுறது. இப்போது ஆமாம் அந்த லாங்குவேஜ் இப்போ தான் அதே லாங்குவேஜில் படமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்கக்கிட்ட லாங்குவேஜ். ஆ, ஆமாம்.
அதை கேட்டு அண்ணன் பழம் பழம் பாட சொல்லும்போது கேஎஸ்ஜி சொன்னார், அண்ணன் நான் ஒரு மாதிரி பாடுறேன்ப்பா கேட்குறீங்களா அப்படின்னு.
சரிங்க. ஆ,
பாடுவா அப்படின்றாரு. இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் செக்க வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லாரும் வாங்கும் பயம், இது ஏழைக்குன்னு பிறந்த பயம் அப்படின்னு. அப்படி இந்த மாதிரி ஏழைக்குன்னு ஏழைக்குன்னு பிறந்த பழம், இழந்த பழம், சக்க செவந்த பழம், தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், ஏழைக்குன்னு பிறந்த பழம்னாரு.
ம் ம்,
ஏழைக்குன்னு நான் பாடினேன்.
யா யா.
ஏழைக்கு ஏயா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, மெர்சல் இல்லை மெர்சல் இல்லை மெர்சல் என்பதில்லை.
அப்போ ஆராய்ச்சி
இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் செக்க செவந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லாரும் வாங்கும் பயம், இது ஏழைக்குன்னு பிறந்த பயம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பயம் பாத்திய, எடுத்து பார்த்த பழங்களிலே எம்மா சைஸ் பாத்தியா, சும்மா சொல்லியா. எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பயம் பாத்திய, எடுத்து பார்த்த பழங்களிலே இம்மா சைஸ் பார்த்திய, கைக்கு அடக்கமா நீ கடிச்சு பார்க்க வாட்டமா இருக்குது. அதுதான் ஊரையெல்லாம் இசு இசு இசுன்னு இசுக்குது. தம்பி, இந்த ஃபோக் சாங்ஸை பற்றி நீங்கள் கேட்டீங்க, இழந்த பழம் பாட்டு கேட்டுட்டீங்க. அது இந்த லாங்குவேஜ் ஏற்ற மாதிரி அது பாடிட்டேன். இதே மாதிரி இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வச்சு பட்டிக்காடா பட்டணமா அதில் ஒரு பாட்டு பாடியிருக்கேன் பாருங்கள். இங்கிலீஷ் அப்படியே கரெக்டாக இருக்கும். அதை எப்போவுமே சிவாஜி சாரும் சொல்லுவாங்க, எம்ஜிஆரும் சொல்லுவாங்க, அம்மாவுக்கு என்னோடய வாய்ஸ் ரொம்ப மேட்சாக இருக்குது அப்படின்வாங்க, அம்மா பாடின மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு தான் We shall meet at the golden gate in the morning, evening, night till the dawn. We shall meet, be together from the morning, evening, night till the dawn. We shall meet at the golden gate from the morning, evening, night till the dawn. We shall meet, be together in the morning, evening, night till the dawn. உங்கள் தாளங்கள் ஜாங்கள், என்னை பாருங்கள் அங்கிள். உங்கள் தாளங்கள் ஜங்கள், என்னை பாருங்கள் அங்கிள். சேர்ந்து போடுங்கள் கோ கோ, ஆட்டம் கொண்டாட்டம் ஹோ, ஹோ. ஆட்டம் கொண்டாட்டம் ஹோ, ஹோ. டா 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 டே. டா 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 டான் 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 டா. டா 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 டே. டா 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 டா. டா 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 டே. டா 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 டான் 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 டா. டா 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 டே. டா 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 டான் டா டா டா.